வியூவர்ஸ், என்னடா இந்த டெய்லி உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லைங்க, என் லைஃப்பில் நடக்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா நான் எனக்கு ரொம்ப ஹாஸ்பிட்டலில் நான் இருந்து வந்து ரொம்ப சிரித்து பேசி பழகி சந்தோஷமாக ஜாலியாக எப்பயுமே இருக்கிறேன்னா திடீர்னு வந்துட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் இறந்த பிறகு அந்த மன உளைச்சலில் மறுபடியும் எனக்கு பிரெயினில் பிளட் ப்ளீடிங் ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து நான் மீண்டு வந்துட்டேன். வித்தின் செகண்ட் வந்துட்டு மறுபடியும் இந்த உயிர் எனக்கு இறைவன் கொடுத்தது. அது ஈஸ்வரதாஸ், எஸ்கேசி ஈஸ்வரதாஸ் அவருக்கு தான் அந்த பெருமை பேசுகிறேன். எனக்கு பொண்ணு இல்லை, என் பிள்ளை இல்லைன்னா எனக்கு இந்த இடத்துல நான் இருந்திருக்க மாட்டேன். என் வீட்டுக்காருக்கு அவ்வளோக்கு தெரியல, நான் மயங்கி இருக்கிறதா தான் அவங்க நினச்சாங்க. ஆனால் என் பொண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு நான் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கேன்ட்டு. அதெல்லாம் விட்டுலுங்க, எல்லாருக்கும் எல்லா சோகமும் இருக்கும். ஸோ லைஃப்பில் வந்துட்டு எல்லா புழு பூச்சியிலேருந்து எனக்கு புரிய வச்சதே என் பொண்ணு தான். ஏன்னா நான் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ரிட்டர்ன் வந்தோடனே எதுவுமே இல்லையோ, நம்ம அனாதை ஆகிட்டோமோ, நம்மளை சுற்றி யாருமே இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம், ஒரு அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த வலி வேதனை, முதுகு வலி, இடுப்பு வலி, அந்த ஒவ்வொரு நரம்பு பார்ட்ஸும் அப்படியே வலிச்சு உசுறு போகும் பார்த்தீங்களா, தலையெல்லாம் பயங்கரமாக வலிக்கும். அப்போல்லாம் நான் என்னை அறியாமல் நிறைய கத்துவேன். அப்போல்லாம் காம் பண்ணுறது என் வீட்டுக்காரரும் என் பொண்ணும் தான். அப்போ அது சொல்லும், உங்களை விட இன்னும் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க மை, நீங்கள் வந்து நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு இந்த அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னோடய ஸ்ட்ரீட்லேயே என் பொண்ணு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்காட்டும், மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு வந்துட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ண விட்டுட்டு அது பாட்டுக்கு வாயில் ஜொல்லு ஓடுவோம். நிறைய பேர் அந்த பிள்ளையவே யூஸ் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். அந்த மாதிரிலாம் உங்களை விட்டுறாமா சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் எக்ஸாம்பிளுக்கு எடுத்து காமிச்சு என்னை காம் பண்ண பெருமை என் பொண்ணு தான் பேசுகிறோம். நெக்ஸ்ட்டு இன்னொன்று அது சொல்லும், கொசு நல்லா கடிச்சிக்கிட்டு இருக்கும், நம்ம ஓங்கி அடிக்கும் போது அது பறந்து போயிடும் தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக. அந்த கொசுவுக்கு இருக்கிற தைரியம் கூட உங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லுவேன். நான் நிறைய பேருக்கு தைரியம் சொல்கிற ஆள் நானே. அந்த இடத்துல இந்த இடத்துல செகண்ட் டைம் இருக்கும்போது நான் உலகத்தை நினச்சி நான் ரொம்ப பயந்தேன், அழுது துடிச்சேன், அது வேறு விஷயம். அந்த மாதிரி ஒவ்வொரு புழு பூச்சிக்கும் கூட இந்த இடத்துல பறவைகளுக்கும் சரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இரை தேவைப்படும் போது கூட்டில் இருக்க குஞ்சுகள் வந்து பறந்து தூக்கிட்டு போகிறதும் காக்கா தூக்கிட்டு போகிறதும் இயல்பாக அது நடக்கிற விஷயம் தான். அதை மீறி அதை முட்டை போட்டு வாழ்றது இல்லையா அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன்.